Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்துட்டு லீவாக இருக்கும்போது கூட கோல்டு ப்ரைஸ் வந்து ரெண்டாவது வாட்டி ஏறி இருக்கு. இந்த சனிக்கிழமை வந்துட்டு இந்த வருஷம் அஹ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ், ரெண்டு மூணு எனக்கு தெரிஞ்சே வந்துட்டு சனிக்கிழமை வந்துட்டு ஈவினிங் டயத்துலலாம் வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறினது கிடையாது. அந்த மாதிரி இருக்க நேரத்தில் இப்போ வந்து இப்படி வந்து மார்க்கெட்டில் கோல்டோட ப்ரைஸ் சேஞ்ச் ஆயிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா இப்போ ஏறி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரி மாற்றம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி தான் அங்கே வந்து டிமாண்ட் இருக்கு. எப்படின்னா ஆஹ் நிறைய வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு ப்ரைஸை கொடுத்துட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணி தான் கோல்டு வந்து வாங்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு எக்ஸ்ட்ரா காசஸ் வந்து கொடுத்தா மட்டும்தான் கோல்டு வந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு கிலோ கோல்டுக்குலாம் ரெண்டு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா தரணும்னு சொல்லிட்டு ஆனந்த் சீனிவாசன் சாரே வந்துட்டு இன்னைக்கு வீடியோ வந்து பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு ரீசன்னால தான் இப்போ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டு வந்து சீக்கிரமாக கிடச்சிரும். அது வந்துட்டு டிலே ஆச்சுன்னா அந்த எப்படி சொல்றது, டிலே அந்த காசு கட்டாமல் அதே ப்ரைஸ்க்கு வந்து வாங்கணும்னா நீங்கள் வந்து ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ வந்து வெயிட் பண்ணி தான் அந்த கோல்டு வந்து வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ ஃபிசிக்கலாக வாங்கணும்னா அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால வந்துட்டு என்னன்னு சொன்னார்னா, அவர் வந்து இன்னும் இரநூறுவா ஏறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது எப்போனா காலையில வந்து சொல்லியிருந்திருக்காரு போல. அவர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஆயிரத்தி பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு இருக்கும்போது இங்கிருந்து இரநூறுவா எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு வந்து சீக்கிரமாக கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுவா அப்படிங்கிற அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி இன்னும் மார்க்கெட்டில் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பெண்டிங் இருக்குது ஏற்றுறதுக்கு. அது வந்து எப்போ வேணாலும் ஏற்றலாம். இப்போ வந்துட்டு சமீபத்தில் வந்துட்டு நேற்று ரேட் வந்துட்டு ஹையாக இருந்தது. முந்தா நேற்று வந்து இறக்கும் போது கம்மியாக இறக்கியிருந்தாங்க, ஏற்றும் போது நேற்று வந்து ஏற்றிருந்தாங்க, ஜாஸ்தியாக ஏற்றிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஏற்றும் போது கொஞ்சம் ஜாஸ்தியாக ஏற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் க்ளோஸில் இருக்கும்போது கூட கோல்டில் வந்து ப்ரைஸ் வந்து ஏற்றிருந்தாங்க. இது வந்து ஃபர்தராக வந்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதோட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து நிர்ணயிக்கப்படும். ஏன்னா இங்கே வந்துட்டு வெளியே இருந்து சப்ளை வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜிபி ஹாய் ஓகேங்களா, அதனால சப்ளை வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஆனந்த் சீனிவாசன் சார் வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஆறு மணிக்கு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இன்னும் தெளிவாக விளக்கு வேணும்னா அந்த இதில் வந்து பார்க்கலாம். அதனால வந்துட்டு நீங்கள் வந்து இன்னும் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டில் ஏறாத போது கூட நமக்கு வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் சீனிவாசன் சார்ட்டே வந்துட்டு கேட்டிருப்பாரு, நீங்கள் இப்போ வந்து கோல்டு வாங்கலாமான்னு சொல்லி சஜஷன் பண்ணுவீங்களான்னு கேட்பாரு. அதுக்கு வந்து அவர் சிரிச்சுக்கிட்டே ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் அப்படிம்பாரு. அதனால வந்து தலைவர் வந்து ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கிட்டே இருக்கலாம் கோல்டை. தலைவர் இருக்கிற வரைக்குமே பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டு இறங்கணும்னா அதுக்கான ரீசன் வந்து சொல்லியிருப்பாரு. யூஎஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஏற்றணும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுனா மட்டும்தான் வந்துட்டு கோல்டு வந்து ப்ரைஸ் வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதனால வந்துட்டு அந்த வீடியோ வேணாலும் நீங்கள் வந்து பார்க்கணுன்னாலும் பாருங்க. இப்போ வந்து எப்படின்னா காசு கொடுத்தா கூட சரக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா மட்டும்தான். இப்போ எப்படி சொல்ல அவரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார், பிளாக்ல வந்து டிக்கெட் வாங்கி நீ வந்து படம் பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டிருப்பாரு. அதனால வந்துட்டு பிளாக்ல டிக்கெட் வாங்கணும்னா வாங்கி அதுக்கப்புறம் படம் பார்க்குற மாதிரி தான். இப்போ எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து அந்த கோல்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஒரு இரநூறுவா எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் சென்னையில் வந்துட்டு ஒரு கடை ஏதோ சொன்னார், அது பேர் தெரியல. அதில் வந்துட்டு ஒரு கிராமுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கிராம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து முந்நூறுரூவா ஜாஸ்தியாக கொடுத்துட்டு அவங்களே பவுன் எடுத்துக்கிறாங்களா, ஆனால் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும், நீங்கள் வேற பவுனை வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மாதிரி பண்ணும்போது அவங்க செய்கூலி சேதாரத்தில் வந்து அவங்க டேலி பண்ணிடுவாங்க அந்த முந்நூறு கிராம்ல. ஏன்னா வந்து வெளியே வந்து பவுன் கிடைக்க மாட்டேங்குது, மக்கள்கிட்ட இருந்தே பவுனை வாங்கிட்டு அதுக்கான பவுனை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கத்தொகை. <laughs> கரெக்டு, நீங்கள் பார்த்துட்டீங்க போல ப்ரோ, அதுதான் ஊக்கத்தொகை. அது மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு பாருங்க, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வாங்க, இன்னும் ஏறுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு வருஷத்துல வந்துட்டு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் போகும் அப்படிங்கிறாரு. இங்கிருந்து வந்துட்டு ஆயிரம் டாலர் ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. Twenty five twenty five perce percentage வந்து ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் போகுதுன்னு. சண்டே மார்க்கெட் there is இப்போ சண்டே இருக்காது ப்ரோ. இல்லை அங்கேயும் வந்து டிமாண்ட் வந்து நிறைய கிரியேட் ஆச்சுன்னா அந்த நூறுரூவாயை வந்து டேலி பண்ணுறதுக்கு சண்டேயும் கூட ஏற்றலாம், பார்க்கலாம். இது அவங்க தான் பண்ணுவாங்க. நம்ம எப்படின்னா நம்ம சங்கம் இருக்குல்ல, நமக்கு நகை சங்கம் இருக்குல்ல, அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நான் காசு கட்டி காசு கட்டியும் ஒரு வாரம் கழிச்சு தான் எனக்கு கோல்டு கிடைக்குதுன்னு அப்படின்னு சங்க தலைவரே வந்து சொல்லியிருப்பாரு. அதனால வந்துட்டு அந்த சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தாங்க. பார்ப்போம். இப்போதான் பார்த்துட்டு இருந்தீங்களா? ஓகே, ஊக்கத்தொகை first like sir Palanisamy sir, thank you. Tanishq தனிஷ்கில் என்னன்னு தெரியல சார். தனிஷ் ஜுவல்லர்ஸா? ஓகேங்க. தங்கமயில் ஓகே. நகைக்கடை ஓகே. என்னன்னா அவங்களுக்கு என்னன்னா வெளியே அந்த முந்நூறுரூவா கொடுத்து அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு கஸ்டமர்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க வந்துட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா, கேரளால இருந்தா ஹாப்பி. கேரளால வந்து இன்னும் ஏதோ கேள்விப்பட்டேன் பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க கேரளாவில். அப்படிங்களா? ஹம்சா எம்பி ஹம்சா எம்பி கேரளாவில் வந்துட்டு பதினாறாயிரத்தி பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தெரிலங்க. தீபாவளிக்கு பன்னெண்டாயிரம் கிராஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இங்கேருந்து ஒரு ஐநூறுரூவா தாங்க. ஒரு வீக்கில் ஐநூறுரூவா, டெய்லி நூறுரூவா போட்டால் கூட அஞ்சு நாளைக்கு ஐநூறுரூவா, ஆறாவது நாள் சனிக்கிழமை கூட இருக்குது அறநூறுவா, பன்னெண்டாயிரத்தி நூறு கூட வரலாம். பார்க்கலாங்க எப்படி போகுதுன்னு. சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இப்போ வந்து எப்படின்னா யூஎஸ் மார்க்கெட்டில் ஆல் டைம் ஹையே போகல, ஆனால் அதுக்கு நமக்கு ஆல் டைம் ஹையோட எழுபத்தஞ்சு ரூபா ஜாஸ்தியாக நம்ம போயிட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐஎன்ஆர் வீக்கானாலும் ஜாஸ்தியாகும், யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வந்தாலும் ஜாஸ்தியாகும் கோல்டோட ப்ரைஸில். எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா கோல்டு ஏறுறதுக்கான பாசிபிள் தான் நிறையவே இருக்குது.
வந்துடும், பன்னெண்டாயிரம் வந்துடும். சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த லாஸ்ட்டு எப்படி சொல்கிறது, வர மண்டே இல்லாமல் அடுத்த மண்டே தீபாவளி, அவ்வளோதான். பார்க்கலாம். அஞ்சு நாளில் என்ன வேணால் மேஜிக் நடக்கலாம். பதினொன்று ஐநூறுலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பதினொன்று ஐநூறு தீபாவளிக்கு முன்னாடியே வந்துருச்சு. அடுத்தது பன்னெண்டு தான். அடுத்து பன்னெண்டு ஐநூறு போகுதான்னு பார்ப்போம். இந்த இயர் ரெண்டுக்குள்ளார பன்னெண்டு ஐநூறு போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்க, இதுதாங்க இன்னைக்கான அப்டேட்டு. ஏன் ஏறுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. மார்க்கெட்டில் டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, கோல்டு வந்து கம்மியாக இருக்குது. அதனால வந்துட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸஸ் காசு கொடுக்கணும். அவங்க சொன்ன மாதிரி எப்படி சொல்கிறது, ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கோல்டு வந்து கிடச்சிரும். அதனால வந்துட்டு இந்த ஏற்றம் வந்து இருக்குது மார்க்கெட்டில். நாளைக்கு நம்ம வைக்கிற நம்ம சொல்கிற ரேட்டோட ஒரு இரநூ ஐம்பது ரூபா நூறுரூவா ஜாஸ்தியாக கொடுக்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு இன்னைக்கான அப்டேட்டு. ம் அருள்முருகன் சார், தீபாவளிக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு வரும் தீபாவளி பட்டாசு. தீபாவளி பட்டாசுலாம் வராது ப்ரோ, அவ்வளோலாம் வராது ப்ரோ. பதிமூணாயிரத்தி ஐநூறு போய் கீழே ப்ரோ. அருள்முருகன் சார், பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது my prediction. ம் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றம்பதுன்னா நீங்கள் வந்து இங்கேருந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்கிறீங்க. ஒரு நாளைக்கு இரநூறுவா அப்படின்னா கூட ஆயிரம் ரூபா. ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபாயா? ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபாங்கிற ரேஞ்சில் சொல்கிறீங்க, பார்க்கலாம். போக்கி யூஎஸ் டாலர்ஸில் வந்து கட்டாச்சுன்னா நாலாயிரத்தி இரநூறு அடுத்தது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாலாயிரத்தி இரநூறு போணுச்சுன்னா நாலாயிரத்தி இரநூறுனா இங்கேருந்து ஒரு இரநூத்தம்பது ஐநூறு அறநூறுவா வந்து ஏறுறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு போகுமான்னு பார்ப்போம் தீபாவளிக்கு. ஓகே, பிளாக் டிக்கெட் அது நான் சொல்ல வேணாம் தான் அப்படி சொல்ல ப்ரோ. அவர் சொல்லலாம், நம்ம சொன்னோம்னா சரிங்களா? அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.